தலை கனத்தது. காய்ச்சல் வருவது போல் உடம்பெல்லாம் வலித்தது. படுக்கையை விட்டு எழவே மனசில்லை அரவிந்துக்கு. ஜன்னல் வழியே திரைச்சீலை அகன்று வழிவிடும்போதெல்லாம் சூரிய வெளிச்சம் குபுக்கென உள்ளே பாய்ந்தது. வேலைக்காரன் காஃபியுடன் உள்ளே நுழைந்தான். சார், அப்படி வச்சிட்டு போ. கண்ணாடி டீப்பாய் மீது வைத்துவிட்டு போனான். நேரம் கடந்தது. படுக்கையை விட்டு எழ பிடிக்காமல் அப்படியே படுத்து கிடந்தான். சுபி ஏன் அப்படி நடந்து கொண்டாள்? என்னை பற்றி முழுக்க தெரிந்து கொள்ளாமல் காதலிக்கிறேன் என்கிறாள். நானும் அவளை காதலிப்பதாக எண்ணிக்கொண்டிருக்கிறாள். அவள் மனதில் அப்படி ஒரு எண்ணம் பதியும் அளவிற்கு நான் என்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறேன். அவளை தோழியாக அல்லவா நினைத்து அழைத்திருக்கிறேன். அதை தாண்டி அவளை ஒரு காதலியாக என்னால் நினைத்தே பார்க்க முடியாத ஒன்று. என்னை பெற்றவர்களும் சுபியை என் மனைவியாக்கும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சுபி என் மனைவியா? ஓ my God, என்னால் அதை முடியாத காரியம். இவர்களாக எதையோ தவறாக அர்த்தம் பண்ணி கொண்டு முடிவெடுக்கிறார்கள். நீங்கள் நினைப்பது போல் எதுவும் இல்லை என்று சொல்லிவிட வேண்டும். அதுவும் உடனே முடிவு செய்தவன் கட்டிலை விட்டு இறங்குவதற்கும் அவன் தாய் உள்ளே வருவதற்கும் சரியாக இருந்தது. என்ன அரவிந்த், இப்பதான் எந்திரிச்சியா? காஃபி ஆறி போய் கிடக்குது, குடிக்கலையா? ஆமாமா, அட சொல்ல வந்ததே மறந்துட்டப்ப. சுபத்ரா லைன்ல இருக்கா, பேசு. ஹார்ட்லெஸ் போனை மகனிடம் நீட்டினாள் வடிவுக்கரசி. ச, இது வேற தொந்தரவு. சலிப்புடன் வாங்கினான். Hello, hi Aravind, good morning. Morning, என்ன விஷயம்? உங்ககிட்ட பேசக்கூட எனக்கு காரணம் தேவையா? என்ன அரவிந்த், மூஞ்சில் அடிக்கிற மாதிரி வச்சிட்ட? வடிவுக்கரசி அங்கலாய்ப்புடன் கேட்டாள். நீயே பேசி வச்சிடுறதை விட்டுட்டு ஏமா என்கிட்ட தூக்கிட்டு வர்ற? அரவிந்த் என்றாள் அதிர்ச்சியுடன். எனக்கு பிடிக்கலம்மா. அரவிந்த், நீங்களும் அப்பாவும் சுபியை என் மனைவியாக நடத்துகிற நடவடிக்கை எதுவுமே பிடிக்கலம்மா. ஏன்பா? சொல்ல தெரியல. பட் சுபியை என்னால் ஒரு மனைவியா, ஓ நோ, I can't, என்னால் முடியாதுமா. அரவிந்தா, கல்யாண ஏற்பாடுகள் ரெண்டு வீட்லையும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறியப்பா. நீயும் சுபத்ராவை விரும்புறேன்னு சொன்னாங்களே. நான் சொன்னேனா? சரி, எப்படியும் இருந்துட்டு போகட்டும். சுபத்ராவுக்கு என்னப்பா குறைச்ச? அழகில்லையா, பணம் இல்லையா? எல்லாம் இருக்கலாம், ஆனால் அவ என் மனசுல ஒட்டலையம்மா. அரவிந்த், அந்த காலத்துல தாலியெல்லாம் கட்டிக்கிட்ட பிறகு தான் புருஷ முகத்தையே பார்ப்போம். நாங்களாம் சந்தோஷமா குடும்பம் நடத்தலையா என்ன? ஏகாம்பரம் உங்க அப்பாவோட நண்பர், உன்னால அவங்க நட்புக்கு பங்கம் வந்துடக்கூடாதுப்பா கெஞ்சினாள். நானும் சுபியை ஒரு ஃப்ரெண்டாக தான் நினச்சி பழகுனேன். அவ விரும்பிட்டாங்கிறதுக்காக அந்த விருப்பத்துக்கு நான் அடிப்பணிய முடியாதுமா. அரவிந்த், சுபத்ரா உன்னைய விரும்பிட்டாங்கிறதுக்காக மட்டுமே இந்த கல்யாணம் ஏற்பாடு பண்ணலை. உனக்கும் சுபத்ராவுக்கும் விவரம் புரியாத வயசு வர்றதுக்கு முன்னாடியே உங்கள் அப்பாவும் அவர் நண்பரும் முடிவு பண்ணிய விஷயம் இது. புரிஞ்சுக்கப்பா. அம்மா, நாம இருக்கிறது 21st century. பெரியவங்க பேசி முடித்த ஒரே காரணத்துக்காக இணைய முடியாத இரண்டு மனசை ஒட்ட பார்க்கறது தப்பு. தொடர்ந்து பண்ணாதீங்க. என்னால் சுபியை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
பிடிக்காததுக்கு என்ன காரணம்னு சொல்லு. சுபத்ரா கிட்ட என்ன குறை இருக்குன்னு சொல்லு, அதுக்கு பிறகு பார்ப்போம் என்றாள் வீம்பாக. சுபத்ரா எனக்கு தோழி மட்டுமே. தோழியை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கா என்ன? உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்ட பொண்ணோட வாழ்க்கை நடத்துறது தான் உனக்கு நல்லது. அரவிந்த், உன்னை கெஞ்சி கேட்குறேன், தயவு செய்து ஏடா கூடமா எதையாவது சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திடாதப்பா. கையெடுத்து கும்பிட்டு விட்டு அறையை விட்டு வெளியேறினாள் வடிவுக்கரசி. அரவிந்த் கற்சிலையாயி நின்று விட்டான். TR Woodlands மெல்லிய இசையும் கண்களை உறுத்தாத ஒளியும் மனதை மெல்ல தடவி கொடுத்தது. அவினாஷ் எதிரே அமர்ந்திருந்த அரவிந்தை பார்த்து கொண்டிருந்தான். இரு கைகளாலும் முடியை கோதி விட்டு கொண்டு பெருமூச்சு விட்டான் அரவிந்த். மெல்ல புன்னகைத்த அவினாஷ், அரவிந்த் கல்லூரி தோழன். இவனைப் போலவே தனியே பிசினஸ் நடத்தி கொண்டிருப்பவன். என்னடா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? Anything problem? Nothing. அப்புறம் ஏன் தயங்குற? கமான் சொல்லுடா, என்ன பிரச்சனை? Avinash, everything I am having but சொல்லு. நிம்மதியே இல்லை அவினாஷ், பீஸ்ஃபுல்லாக மைண்டே இல்லை. எதனால்? வீட்டில் கல்யாண ஏற்பாடு பண்ணுறாங்க. நல்ல விஷயம் தானே. விளையாடாத அவினாஷ், இந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பமே இல்லை. Why? Do you know Subhadra? Yes I know, தினேஷோட sister தானே? ஏன் அவனே தான். அவளுக்கும் எனக்கும் முடிச்சு போட பார்க்குறாங்கடா. ஸோ what? சுபத்ராவுக்கு என்னடா ஓட்ட? மிஸ் இந்தியாவிலேயே கலக்கிற அளவுக்கு தகுதி உள்ள பொண்ணு. அவளை குருடம் கூட வேணான்னு சொல்ல மாட்டான். பட் என்னால் அவளை மனைவியை நினைக்க முடியலடா அவினாஷ். அவினாஷ் அவனை உற்று பார்த்தான். நீ யாரையாவது காதலிக்கிறியா அரவிந்த்? அந்த கேள்விக்கு திடுக்கிட்டு நிமிர்ந்தான். இல்லை என்று சொல்லவும் முடியவில்லை, ஆமாம் என்று சொல்லவும் முடியவில்லை. அவனாலே அவனை புரிந்து கொள்ளவும் முடியவில்லை. கம் அவுட் அரவிந்த், நீ யாரையாவது காதலிக்கிறியா? யாரது? நானா என்றவனுக்கு சட்டென்று காரில் மோதி விபத்துக்குள்ளான அந்த பெண்ணின் முகம் நினைவுக்கு வந்தது. நீ என்கிட்டயே மறைக்கிற, எல்லா தகுதியும் உள்ள பொண்ணையே வேணான்னு சொல்றேன்னா அப்போ உன் மனசுக்குள்ள வேறொருத்தி இருக்கான்னு தானே அர்த்தம். சொல்லு யாரது? நீ சொல்ற மாதிரி காதல் கீதல் எதுவும் இல்லை, ஆனா நீ சொன்ன பிறகுதான் தெரியுது அவ என் மனசுக்குள்ள இருக்கான்னு. அவினாஷ் ஆச்சரியத்துடன் பார்த்தான். என்னடா சொல்ற? யார் அந்த பொண்ணு? தெரியாது. அவ யாரு, எங்க இருக்கா, என்ன பண்றா, என்ன பேருன்னு கூட தெரியாது. அரவிந்த் இன்னும் அதிர்ந்தான். அரவிந்தை எல்லாவற்றையும் சொன்னான். அவன் சொல்ல சொல்ல அவினாஷுக்கு முகம் மாறியது. Aravind, are you mad? Avinash. Avinash, பின்ன என்னடா, இவன் காரில் வந்து விழுந்தானா, ஹாஸ்பிட்டலில் சேர்த்தானா, அவனுக்கு தெரியாமல் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போயிட்டானாம். மறுபடியும் பார்த்தானா, பேர் கூட சொல்லாமல் போயிட்டானாம். இவளை இவர் காதலிக்கிறானாம். என்னடா காதல் இது? அவ மிஸ்ஸா மிஸ்ஸஸான்னு கூட தெரியாம, பேரு தெரியாம, ஒரு மண்ணும் தெரியாம எப்படிடா வரும் காதல்? அவளை பார்த்தா கல்யாணம் ஆகாதவ மாதிரி தான் தெரியுது. இந்த காலத்துல 2 குழந்தை பெற்றவங்க கூட கல்யாணம் ஆகாத பொண்ணு மாதிரி தான் இருக்கிறாங்க. அப்படியே அவ இன்னும் மிஸ்ஸஸாக இருந்துட்டு போகட்டுமே, அவளுக்கு தான் உன் மேலே அப்படிப்பட்ட அபிப்பிராயமே எதுவுமே இல்லைன்னு முடிவாகி போச்சே, பிறகு என்ன?
இதோ பார் அரவிந்த், எத்தனையோ பேர் சொல்லி அலுத்து போன அதே டைலாக்கை இப்போ நான் சொல்கிறேன். நீ விரும்புகிற பொண்ணை விட உன்னை விரும்புகிற பொண்ணு தாண்டா தாம்பத்திய வாழ்க்கைக்கு அவசியம். அதை தெரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க. பெத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தாம பேசாம சுபத்ராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு என்றான் அழுத்தமான குரலில். அரவிந்த் அதை கேட்டு மௌனமானான். கெட்டிமேளம் கெட்டிமேளம் ஐயர் குரல் கொடுக்க மேளம் முழங்க அட்சதை பூக்கள் சுற்றிலுமிருந்து இவர்கள் மேல் வந்து விழ அரவிந்தனின் கதகதப்பான கரம் இவள் கழுத்தில் சிலிர்ப்பேற்படுத்த மூன்று முடிச்சை போட்டுவிட்டு அடிக்கண்களால் நோக்க வெக்கத்துடன் தலை குனிந்து கொண்டாள் ரேகா. திடுக்கிட்டு கண் விழித்த ரேகா உடம்பெங்கும் வேர்வை வெள்ளம். கனவு, அத்தனையும் கனவு. என்ன கனவிது? ஆழ்மனதில் அமிழ்ந்து போயிருக்கும் ஆசைகள் தான் கனவாக வருமென்று சொல்வார்கள். இப்படி ஒரு ஆசை எனக்குள் இருக்கிறதா என்ன? வரலாமா எனக்கு இப்படி ஒரு ஆசை? குப்பையில் கிடக்கும் எச்சில் இலை கோபுர கலசத்தை தொட ஆசைப்படலாமா? கனவு காணக்கூட தகுதி இல்லாத அனாதை நான். நினைக்கும் போதே கண் கலங்கியது ரேகாவுக்கு. எனக்கும் அப்பா அம்மா இருந்திருந்தால் காலகாலத்தில் கல்யாணம் பண்ணி வைத்து பார்த்திருப்பார்கள். அடி பைத்தியக்காரி, நீ செலவு வைத்து விட போகிறாயே என்று அச்சத்தில் தானே உன்னை பணத்திற்கு விற்றார்கள். அவர்களாவது உனக்கு கல்யாணம் செய்து வைப்பதாவது? சிரித்து கொன்றாள். மூன்று வேளை சாப்பாடும் தங்க ஒரு கூரை கிடைக்கிறதோ என்று சந்தோஷப்படு. அதை விட்டு காதல் கல்யாணம் என்று கனவு காணும் வேலையெல்லாம் வச்சுக்காத. தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொண்டாள் ரேகா. செல்போனை வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டேன், ரேகாவிடம் கொடுத்து அனுப்பிவிடு அம்பிகா என்று கூறிவிட்டு போனை வைத்தார் ஏகாம்பரம். எதிரே அமர்ந்திருந்த அரவிந்தை புன்னகையுடன் ஏறிட்டார். என்ன சாப்பிட்ற அரவிந்த்? முத முதலா என் ஆஃபீஸுக்கு வந்திருக்க. நோ thanks uncle, வரும்போது தான் சாப்பிட்டு வந்தேன். நோ நோ, சாப்பிடாம அனுப்புனா சுபத்ரா என்னைய சும்மா விட மாட்டா என்றவன் இன்டர்காமில் கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டு வர சொன்னான். அரவிந்த் சிரிக்க முயன்றான். அரவிந்த், எனக்கு இருக்கிறதோ ஒரே பொண்ணு. என்னுடைய சொத்துக்கு தினேஷும் சுபத்ராவும் தான் வாரிசு. உனக்கு என்ன வேணுங்கிறத கூச்சப்படாமல் கேட்கணும்னு தான் இங்கே வர சொன்னேன். அடையாறில் 50 லட்சத்துக்கு ஒரு பங்களா வாங்கியிருக்கேன். அதை உன் பேருக்கு. சாரி, என்ன மாப்பிள்ளைய நீ வா போன்னு பேசுறேன்னு பார்க்காத, திடீர்னு மாத்திக்க முடியல. என்ன சொன்ன? ஆ, அடையார் பங்களா, அதை உன் பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ணணும். நாளைக்கு என்னோட வரியாப்பா, சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, அதை முடிச்சிட்டு வந்துடலாம். இடையில் வந்த கூல்ட்ரிங்க்ஸை குடித்து முடித்தவன், சாரி அங்கிள், எனக்கு இதெல்லாம் பிடிக்கல. அப்பாவே எனக்கு நிறைய சேர்த்து வச்சிருக்கார், நானும் நிறைய சம்பாதிக்கிறேன், அதுவே போதும். ஒரு பார்ட்டியை மீட் பண்ணணும். அப்போ நான் கிளம்புறேன் அங்கிள். எழுந்தான். ஓகே, உன் பேருக்கு மாற்ற முடியலைன்னா என்ன, சுபியோட பேருக்கு மாற்றிட்டு போகிறேன், எல்லாம் ஒன்று தானே. புறப்பட அரவிந்த், விடை கொடுத்தார் ஏகாம்பரம். அரவிந்தன் உற்சாகம் குறைந்தவனாய் காரை செலுத்தி கொண்டிருந்தான். பஸ்ஸை விட்டிறங்கிய அலுவலகம் நோக்கி ரோட்டில் வந்து கொண்டிருந்த ரேகாவை பார்த்த அரவிந்த் செல்கள் பரபரத்தது. கார் தன்னாலே நின்றது. எதிரே வந்த ரேகாவும் இவனை பார்த்து விட்டாள். கால்கள் நடக்க சிரமப்பட்டு பின்னி கொண்டன.
அரவிந்திற்கு அவளிடம் ஏதேதோ பேச வேண்டும் போல் இருந்தது. கஷ்டப்பட்டு அடக்கினான். அருகில் வந்த ரேகா கணம், ஒரே ஒரு கணம் அவனை நிமிர்ந்து பார்த்துவிட்டு விறுவிறுவென நடந்து விட்டாள். ஏமாந்து போன மனசை அடக்க சிரமப்பட்ட அரவிந்த் திரும்பி பார்த்தான். அதே நேரம் ரேகாவும் திரும்பி பார்க்க அவனிடமிருந்து அவனும் இவளிடமிருந்து இவளும் அவர்களுக்கே தெரியாமல் காணாமல் போனார்கள். பொங்கி வந்த அழுகை கட்டுப்படுத்தி கொண்டு விரைந்து நடந்தாள். அவன் கண்களை விட்டு காணாமல் போனாள் ரேகா.